Praise the Lord. கிறிஸ்துக்குள் நேசிக்கப்பட்டதான அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட நாம் மீண்டுமாக தேவனை தேடும்படியாக, அவருடைய வார்த்தை தியானிக்கும்படியாக வந்திருக்கிறோம். இந்த லெந்து நாட்களிலே, பாடுகளின் காலங்களிலே சிலுவை தியான கூட்டங்களை நாம் அநேக திருச்சபைகளிலும் அநேக ஜபங்களிலும் அநேக ஊழியங்களிலும் இன்றைக்கு நாம் சிலுவை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே கூட நாம் கூட சிலுவை சொந்ததான சில வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல ஆண்டவரே இயேசுவே, இந்த மாலை வேளைக்கு நன்றோடு துதிக்கிறோம். இயேசுவே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கின்ற பொழுது உம்முடைய பிரசன்னத்தினால் நீ நிரப்புகிறீரப்பா. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் பரலோகத்தின் மனுபுத்திரை கண்ணோக்கினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். இப்படி பார்த்தல் வருகிறோம். உம்மை தேடுகிறவர்கள் பலன் அடைவார்களாக. உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறையும் இராதபடிக்கு நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு கல்வாரி அன்பை ஆண்டவரே ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே அனுபவிக்கும்படியா இந்த நேரத்தில் நம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்களை பலப்படுத்துவதாக. அடிமை மறைத்து நீர் பேச நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் வழி ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட ஒரு அற்புதமான வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. ஆமென். அருமையான பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய அனுபவத்தில் அவர் எழுதுகிறார். இந்த பவுல் வந்து சவுலாக இருந்து கிறிஸ்து மரணத்திற்கு பின்பாகத்தான் அவரை குறித்து நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை அவர் சிலுவில அறையப்பட்ட அந்த காட்சியை அவர் கண்டார் என்பதெல்லாம் கூட இல்லாவிட்டாலும் ஸ்தேவானுடைய மரணத்திலிருந்து பவுலை குறித்து ஒரு அறிமுகம் நாம் பார்க்கிறோம். அநேக கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தும்படியாக அநேக திருச்சபை மக்களை அவருக்கு உடந்தையாக இருந்ததையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலை தமஸ்கு போகிற வழியில அங்கே குதிரையில போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய வெளிச்சத்தின் வழியாக ஆண்டவர் அவர் தரிசிக்கிறார். சவுல் பவுலாக மாறுகிற அந்த விஷயத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட பரிசேயனான அந்த பவுல் ஒரு யூதனாக, பரிசேயராக, கமாலியேல் பாதத்தில் படித்த மிகப்பெரிய ஒரு பண்டிதராக அவர் இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு யூதனாகத்தான் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் எழுதுகின்ற கிட்டத்தட்ட பதிமூன்று புத்தகங்களை அவர் தன்னுடைய கடிதங்கள் வாயிலாக திருமறையிலே அவர் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. ஆஹா, என்ன அற்புதமான ஒரு வெளிப்பாடு. எனக்கு மேன்மை என்ன என்று சொன்னால் சிலுவைதான் என்று பவுல் சொல்லுகிறார். அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். சிலுவை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து நான் மேன்மை பாராட்டேன். மத்தேயு பத்து முப்பத்தெட்டுல தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அல்லேலூயா. கலாத்தியர் மூன்று பதிமூன்றிலும் ஒரு அற்புதமான ஒரு வசனம் சொல்லுது பாருங்க. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அல்லேலூயா. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். சிலுவை மரணம் என்பது மிக கொடூரமான ஒரு தண்டனையாக இருக்கிறது. பச்சை மரத்தை அவர்கள் தோளிலே தூக்க வைத்து ரெண்டு கட்டைகளாலே குறுக்க அதை அடித்து பிறகு உயிரோடு அவர்களை ஆணிகளினாலே அடித்து துன்புறுத்துவார்கள். ரோமர்களுடைய மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு தண்டனை. குற்றவாளிகள், திருடர்கள், இப்படிப்பட்டவர்களுக்காக சாபம், சபிக்கப்பட்டவராம். பார்த்தீங்களா? மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். அன்பானவர்களை, உனக்காகவும் எனக்காகவும் ஒவ்வொரு மனிதனுக்காகவும் இயேசு சாபமானார், சாபமானார். ஒரு பாவம் அறியாத அவர் அவர் சாபமானார் என்பதை நாம் பார்க்கிறோம். என்று சொன்னால் தெளிவாக நாம் பார்க்கின்ற பொழுது ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் இந்த சிலுவை பாடுகளை குறித்து பவுல் அவர்கள் தன்னுடைய அனுபவத்திலிருந்து அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், கிறிஸ்து இயேசுக்குள்ளான ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். கிறிஸ்து அவர் அடக்கம் பண்ணப்படும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்று நாம் உணர்ந்து விசுவாசித்து ஒப்பு கொடுக்கும் பொழுது அவரோடு கூட நாம் அடக்கம் பண்ணப்படுகிறோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதின் சாயலும் இணைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவானவர் வேத வசனத்தின்படி அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்தார் அல்லவா? நாமும் உயிர்த்தெழுதின் சாயல் இணைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து நமக்கு ஒரு ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய பிறப்பிலே, அவருடைய இறப்பிலே, அவர் உயிர்த்தெழுதலே. என்ன அன்பான ஒரு தேவன். அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்கள் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதற்கென்று அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். ஆமேன். அவரோடு கூட நாம் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறோம். எப்படி என்று சொன்னால், இந்த உலகத்தின் காரியங்கள், இந்த உலகத்தின் மேன்மை, ஜீவனத்தின் பெருமை, பாவம், சாபங்கள், இச்சைகள் இவையெல்லாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம். மரித்தவன் பாவத்திற்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. அல்லேலூயா. அப்போ மரித்தவன் என்று சொன்னால் அநேகர் உயிரோடு இருந்து செத்தவர்களாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தில் ஒருவரின் தகப்பன் அடக்கம் பண்ண வேண்டும், எனக்கு உத்தரவு கொடு என்று சொல்லும் பொழுது, மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் செத்தவன் செத்தவன் அடக்கம் பண்ணட்டும் என்று சொல்லுகிறார். அநேக மக்கள் உயிரோடு இருக்கிறார்கள், ஆனால் அவருடைய ஆத்துமா செத்து விட்டு இருக்கிறது. செத்து போன மனிதர்களாக இருக்கிறார்கள். அவர்களை தான் ஆண்டவர் சொல்ல, மரித்தவன் பாவத்திற்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே என்று சொன்னால், அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு எனக்காக எனது பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார் என்று நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன் என்று சொல்லும் பொழுது நாம் பாவத்திற்கு நீங்களாக்கி விடுதலை பெறுகிறோம். ஆகையால் கிறிஸ்துடனே கூட நாம் மரித்தோமானால், அல்லேலூயா, கிறிஸ்துடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம். இதான் சிலுவையின் காரியங்களை அற்புதமாய் இங்கே இவர் பவுல் தான் எழுதுறார். இந்த ரோமர்களுக்காக இந்த அற்புதமாக விளக்குகிறார் பாருங்க என்று நம்புகிறோம். கிறிஸ்துடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, அல்லேலூயா என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அல்லேலூயா. ஏன்? மரணத்தை ஜெயமாக அவர் விழுங்கினவர். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லி வெற்றி சிறந்தவராய், பரிசுத்த தேவன் மனுஷனாக பாவமில்லாதவராய், மரணத்தின் மேல் அதிகாரமுள்ளவராய் அவர் உயிரோடு எழுந்தார். விசுவாசிக்கிற நம்மையும் கூட பிழைக்க செய்கிறார். உயிர்த்தெழு, அதாவது அந்த உயிர் மீட்சி என்பது அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் நித்திய வாழ்வு. அவர் விசுவாசம் நம்மை உயிரோடு எழுப்புவார். அதை தான் இங்கு அற்புதமாக பவுல் இந்த ரோமர் பத்தி எழுதுகிறார். அவர் மரித்து பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் மரித்தது பாவத்திற்கென்று. யாருடைய பாவம்? எல்லா மனிதருடைய பாவங்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தின ஆதாம், அதாவது ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பாருங்கள். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, இந்த ஒருவன் யார்? முதல் மனிதன் ஆதாம். ஒருவனுடைய மீறுதல் நிமித்தம் அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாய் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தை பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே என்று சொல்லி அற்புதமாக விளக்குறார் பாருங்க. அப்ப ஜீவன் என்பது நித்திய வாழ்வை நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பரிபூரணமாக அவருடைய கிருபையினாலே நாம் ரட்சிப்படைகிறோம். ஆகையால் ஒரே மீறுதலினால் எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்குள்ளாக ஏதுவான தீர்ப்பு உண்டு என்பதை உண்டானது போல ஒரே நீதினால் எல்லா மனுஷருக்கும் ஜீவன் அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்புண்டாயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன அற்புதமான ஒரு வாழ்வை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? சிலுவையின் மேன்மை அற்புதமான ஒரு காரியம். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தின் பாவம் ஆளாதிருப்பதாக. ஹல்லேலூயா. எவ்வளோ அழகாக எழுதுறாரு பாருங்க. உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழை பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். ஹல்லேலூயா. நியாயாதிபதி நீதி உள்ளவர், அவருக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நியாய தீர்ப்பு நாளில் நாம் குற்றமற்றவர்களாக இருக்கும்படி தேவன் நம்மை நீதிமான் என்கிறதான அற்புதமான காரியங்கள் நம்மை நடத்துகிறார். நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. அல்லேலூயா. நியாயப்பிரமாணத்தை வைத்துக்கொண்டு சடங்காசாரத்தையும் சட்டத்திட்டங்களையும் இப்படி அவர்கள் யூதர்கள் இன்றைக்கும் அந்த சடங்காச்சாரங்களை நியாயப்பிரமாணத்தை கை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிருபைக்கு கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ளப்பட்டார் மாட்டாது என்று சொல்லி இங்கே பவுல் எழுதுகிறார். ஆனால் இன்றைக்கும் இந்த கிருபையை அநேக மக்கள் பெறாமல் அநேகர் நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். என்று சொன்னால் கிருபை இது ஏதோ கிறிஸ்துவின் மரணத்தின் வழியாக வந்ததில்லை. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கிருபை பெற்றவளே மரியாள் வாழ்க என்று சொல்லி தூதன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கிருபை என்றால் என்ன? தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறதான ஈவு இரக்கம்தான் கிருபை. அப்படிப்பட்ட கிருபையை நமக்கு கொடுக்கிறார் பிரியமானவர்களே. இதனால் நாம் என்ன, நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டுக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? இன்றைக்கு அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, பாவம் செய்துட்டு கிருபையின் காலம், கிருபையின் காலம் ஆண்டவர் மன்னிச்சிடுவார், ஆண்டோட கிருபை மன்னிச்சிடுவார் என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள், தேவனை அறியாதவர்கள், உணராதவர்கள். ஆனால் அதையும் சொல்றார் பார், இதனால் என்ன, நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? கூடாதே என்று தெளிவாக சொல்லுகிறார். அப்படி மீறி நீங்கள் பாவம் செய்யும் பொழுது மீண்டுமாக நீங்கள் இயேசுவை சிலுவையில் ஏற்றுகிறீர்கள். ரோம்ல அப்போஸ்தலனாகிய பேதுரு தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்போஸ்தலர் கொலை செய்யும்படியாக. ஆனால் பேதுரு மறைந்து ஓடி ஒளிகிறார். அப்படி ஒளிந்திருக்கிற வேளையில அவர் யாரோ ஒருவர் வருவதை போல அப்படி பார்க்கும் பொழுது இயேசு சிலுவை தூக்கி கொண்டு வருகிறாராம். அப்போ ஓடி ஆண்டவரே, நீ ஏன் மறுபடியும் சிலுவை தூக்குறீங்கன்னா, உனக்காக தான்பா, நீ உன்னை ஒப்பு கொடு, உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ மரிக்க மாட்டாயா என்று சொல்லும் பொழுது அவன் மனம் கசந்து போய் அவன் ரோமர்களிடத்தில் கிறிஸ்துவைப் போல என்ன இப்படி சிலுவையில் அடிக்காதீங்க, என்ன தலைகீழ சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லி அங்கே பேதுரு சொன்னதை சரித்திராசிரியர் சொல்லுகிறார்கள். அப்போ ஒவ்வொருவரும் நாம் பாவம் செய்யும் பொழுது, மீண்டும் மீண்டுமாக பாவம் செய்யும் பொழுது கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறீர்கள் என்பதை தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்பட்டிருக்கும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்பட்டு படுகிறதுனாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தர் நல்லவர். இன்னும் சிலுவையின் கா மேன்மையிலே பார்க்கின்ற பொழுது பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தையை இங்கே நாம் பார்க்கலாம். பவுலை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தி வைராகியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன். பாருங்க, பக்தி வைராகியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன் நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் என்று இங்கே பிலிப்பியர் புத்தகத்திலே பவுல் தான் எழுதுகிறார். பக்தி வைராகியம் இருக்கிறது. சபையை துன்பப்படுத்தின பொழுது அவன் ஒரு யூதனாக, ஒரு பரிசேயனாக, அவன் வேதத்தை நன்கு அறிந்தவனாக அவன் துன்பப்படுத்துகிறான். ஆனால் நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். ஆகிலும் எனக்கு லாபமாயிருந்த எவைகளோ அவைகள் எல்லாம் அவைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக நஷ்டம் என்று எண்ணினேன் என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். தன்னை குறித்தவர் அற்புதமான ஒரு அறிமுகத்தை அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். நாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அளித்த பரம அழைப்பின் பந்தயத்து பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறோம். அது தொடர்கிறேன்னு சொல்லி அவர் எழுதுகிறார். அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாக நாம் போக வேண்டும். ஏதோ இந்த பாடுகளின் காலம், குட் ஃப்ரைடே, ஈஸ்டர் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் சிலுவை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் சிலுவையின் வழியாக தமது அன்பை விலையேற பெற்ற தன்னுடைய இரத்தத்தை நமக்காக கொடுத்திருக்கிறார்.
ஒருவரும் கெட்டுப்போது அவருக்கு சித்தமில்லை என்று சொல்லி பிலிப்பியர் அதே ரெண்டாம் அதிகாரத்தில் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவது என்று அவர் சொல்லுகிறார். ஏன் அதை சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆறாம் வசனம், அவர் தேவனுடைய ரூபமாக இருந்தும், பாருங்க, அவர் தேவனாக இருக்கிறார், கர்த்தராக இருக்கிறார். அவர் தேவனுடைய ரூபமாக இருந்த அவர் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், தேவனுக்கு சமமாக மகிமையான பரலோகத்துல அவர் வார்த்தையாக இருந்த வல்லமுள்ள தேவனாக இருந்தவர் அவர் என்ன பண்றாருன்னா, தம்மை தாமே வெறுமையாக்கி, எப்படி ஒரு மனிதனாக, சாதாரண ஒரு மனிதனாக அவருடைய மகிமையெல்லாம் விட்டுவிட்டு சிலுவை தெரிந்து கொள்ளுகிறார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக, பிதா சொன்ன வேலையை முடிக்கும்படியாக அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தம்மை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அல்லேலூயா. தேவனாவியா இருக்கிறார், அவர் வார்த்தையா இருக்கிறார். ஆனால் ஒரு கன்னிகை வயிற்றில் அவர் பரிசுத்த ஆவியில பிறந்து ஒரு மனிதனாக மிருகங்கள், ஆடு மாடுகள் பலிகளை அகற்றும்படி தன்னுடைய சொந்த குமாரனே நமக்காக அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை இங்கே எவ்வளவு அழகாக தன்னை தாழ்த்துகிறார் பாருங்க. ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி, அல்லேலூயா, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம், அதிகாரமுள்ள நாமம். அவர் அவ்வளவு உயர்த்தின தேவன் இயேசுவின் நாமத்தில் வானோர் பூலோகத்தோர் பூமியின் கீழோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அல்லேலூயா. இதுதான் பயங்கரமான ஒரு காரியம், பரலோகத்தில் நடந்த சம்பவம் இது. ஆனால் பிசாசினால் இந்த விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிசாசு கலகம் பண்ணினான் என்று பார்க்கிறோம். என்று சொன்னால் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படியாகவும் எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே, அல்லேலூயா, நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாக இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடு நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேறும்படி நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லி இங்க பிலிப்பியர் சபைக்கு அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அது அந்த சபைக்கு நமக்காக கூட அவர் எழுதுகிறார். ஏனெனில் தேவனே நம்முடைய தயவுள்ள சித்தத்தினுடைய விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறார் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன அற்புதமான ஒரு வார்த்தை நமக்கு. சிலுவையின் பாடுகளை நாம் தியானிக்கும் பொழுது நிச்சயமாக அவர் நமக்கு வைத்த என்ன ஆசீர்வாதங்கள், ரட்சிப்பு, ஆறுதல், சமாதானம், நிம்மதி, மகிழ்ச்சி, எல்லா சாபங்களெல்லாம் நீக்கி நித்திய வாழ்வை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எபேசியர் ரெண்டாம் அதிகாரத்தில் தேவனும் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். அல்லேலூயா. எப்படி? சிலுவையின் வழியாக, தன்னுடைய மரணத்தின் வழியாக அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் இருந்த நம்மை தமது அன்பினாலே, விலையேற பெற்ற அன்பினாலே, அவருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களிலே விளங்க செய்வதற்காக. அல்லேலூயா. இப்ப நாம பாருங்க, அதெல்லாம் விளங்கி அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழும்பி உன்னதங்களில் அவரோட கூட உட்காரம் செய்தார். Praise the Lord. அல்லேலூயா. உன்னதத்திலே, பரலோகத்தில், மகிமையான அந்த இடத்துல நம்மெல்லாம் உட்கார செய்கிறார். எப்படி? அவரை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்று நித்திய வாழ்வை பெறும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனால் உண்டான ஈவு. ஹல்லேலூயா. Glory to God. ஒருவரும் மேன்மை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானதல்ல. ஏனெனில் கிரியைகளை செய்கிறதுக்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஒருவேளை ஆலயத்தை பெருக்கி விளக்கை கொளுத்தி ஜெபம் செய்து கண்ணீர் விட்டு உபவாசம் செய்து கிரியைகளினாலே நாம் செயல்பட்டாலும் கூட, ஆனால் தேவனுடைய கிருபை வரும்பொழுதுதான் ரட்சிப்படுகிறது. விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய அன்பை நாம் மறவாதபடிக்கு அவருடைய சிலுவை மரணத்தின் வழியாக தேவன் என்னென்ன காரியங்கள் நமக்கு செய்திருக்கிறார் பாருங்க. பகையை சிலுவினால் கொன்று அதனாலே இருதிறத்தார் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புராக்கினார். இதுதான் சிலுவையில் மிகப்பெரிய ஒரு காரியம். யூதன் புறஜாதி இருதரத்தாரையும் ஒன்றிணைக்கிறார் பாருங்க. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பகையை நான் யூதன் நீ புறஜாதி என்று சொல்லி அந்த பிரிவினையை அவர் பகையை சிலுவையில் கொன்று அதனால் இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புராக்கினார். அல்லாமல் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவித்தார். ஹல்லேலூயா. This is a gospel. இதுதான் சிலுவையின் காரியங்கள். நிறைய இருக்கிறது, நிறைய இருக்கிறது. ஆனால் வருகின்ற நாட்களிலே இயேசு சிலுவின் மரணத்தை குறித்து நாம் பார்ப்போம். அவர் எப்படி மரித்தார், மரணத்தின் காரியங்களில் அவர் பேசின வார்த்தைகளெல்லாம் வருகின்ற நாட்களிலே நாம் தியானிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வாசித்த வார்த்தைகளெல்லாம் மிகவும் ஆழமான வார்த்தைகள் ஆண்டவரே. இதை புரிந்து கொள்வதற்கு மிகவும் ஆண்டவரே பொறுமை வேண்டும், திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் எழுதுகிற வார்த்தை ஆண்டவரே அப்பா ஆணித்தரமாக அதிகாரமுடையதாக இருக்கிறது. அவர் அனுபவித்து கிறிஸ்துடனே கூட அப்பா அவர் வாழ்ந்து தன்னுடைய சிலுவையின் மேன்மைகளை அவர் எழுதியிருக்கிறார். ஒரு சில வசனங்கள் நாங்கள் தியானித்தோம். எவ்வளவு நல்லவர் அப்பா. தூரமாயிருந்த எங்களை ஆண்டவரே, அழிந்து போய் கொண்டிருந்த எங்களை, பாவத்தில் சாபத்திலிருந்த எங்களை இப்படி மரணத்தின் வழியாக கிருபை கொண்டு எங்களை ரட்சித்து ஒரு கல்வாரி அன்பை நாங்கள் அறிந்து கொள்ளும்படி, உம்மை ஆராதனை செய்யும்படி, துதிக்கும்படி, ஜெபிக்கும்படி, நீரே மெய்யான கடவுள், என் இயேசு ஒருவரே மெய்யான தேவன் என்பதை சொல்லும்படி நீர் வைத்த நல்ல வாழ்வுக்காய் நன்றி ராஜா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நீ ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அந்த வல்லமையினால் நிரப்பும், ஆசீர்வதி. உமக்கே மகிமை. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.